விட்டுட்டு அடுத்த போனா அது எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ.
இந்த மாங்கனி மாந்தோட்டம் கண்ணம்மா மல்லிகை பூந்தோட்டம். மாங்கனி மாந்தோட்டம் கண்ணம்மா மல்லிகை பூந்தோட்டம். அம்மா மல்லிகை பூந்தோட்டம். என்ன சிங்கார பதவி மனப்பெருமை என்ன சிங்கார பதவி. என்ன சிங்கார பதவி மனப்பெருமை என்ன சிங்கார பதவி. தாயே கண்ணே, இந்த வனத்திலே வந்து பார்த்தா எப்படி இருக்குது?
எப்படி?
இந்த பெருத்த மரத்திலே பார்த்தா இந்த மாங்கனிகளாகப்பட்டது எவ்வளவு விசித்திரமா இருக்குது பாத்தியா?
அப்படியே அழுக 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 உந்த மாதிரி குண்டு குண்டா இருக்குதுமா,
ஏய்
குண்டு குண்டா தொங்குதுன்ற.
ஆமாமா, எவ்வளவு செகப்பா இருக்குது பாத்தியா?
ஆ ஆ
அப்படி இருந்தாலும் அந்த வனத்தை விட்டுட்டு கீழ் பக்கம் இறங்கி பார்த்தா அது எப்படி இருக்கு தெரியுமா?
அது எப்படி இருக்குது?
இந்த மல்லிகை பூந்தோட்டம், இந்த மலர்களாகப்பட்டது எப்படி இருக்குது?
அப்படியே அழகு அழகா குண்டு குண்டா இருக்குதுமா, குண்டு குண்டா.
ஆமா, இந்த பூந்தோட்டத்திலே பார்த்தா ஒரு மலர்களாகப்பட்டது தனியா இருக்காது.
ஆ
எத்தனை மலர்கள் இருக்கும்?
ஆ 1000 மலருக்கு மேல இருக்குது.
ஆமா ஆமா, அதிலே பார்த்தால் அப்புறம் இருக்கின்ற அந்த குளத்திலே பார்த்தால்
ஆ ஆ ஆ ஆ
ஒரு விசித்திரமான மலர்.
ஓஹோ, அந்த மலரை பார்த்தா
ஆமா, அது எப்படி இருக்குது?
எப்படி இருக்குது?
குளத்திலே பார்த்தால் அப்படியே காலையில சூரியன் உதிக்கின்ற இதுக்கு மட்டும் சிரிப்பு வந்துரும். இந்த காலையில பார்த்தா இந்த சூரியன் உதிக்கும் பொழுது இந்த செந்தாமரை மலராகப்பட்டது எவ்வளவு விசித்திரமாக இருக்கும்.
ஆ எப்படி சூரியன் உதயம் போது அந்த மலரை விரிந்து வருகிறோ அது மாதிரி அழகா இருக்குது.
ஆமா, இந்த 108 இதழ் கொண்ட செந்தாமரை மலர் எப்படி இருக்குது பாத்தியா?
ம் அப்படி அழகா இருக்குது.
அதனால அந்த மலரை நம்ம பறிச்சுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
பறிச்சுட்டு எங்க வீட்டுக்காரர்கிட்ட போயிட்டு என் கூந்தலை சொல்லணும். எனக்கு ரொம்ப ஆசை.
ஆமா ஆமா ஆமாமா, வீட்டுக்கு போயிட்டு குயிலுக்கு சொல்லு, கூந்தலுக்கு சொல்லு, கூந்தலுக்கு சொல்லுமா.
ஏய் அட சரி, அந்த மலர் பறிச்சுக்கலாமா?
ஆ ஆ
இந்த பறித்தன் பாரா நான் பறித்த நேரம் இந்த பச்சை பாரா இந்த தாமரை மலரா நான் பறித்த நேரம். இதோ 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 ஓடி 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 ஓடி
ஓடு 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 ஓடு.
ஓடி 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 ஓடி.
ஆ
ஏ பையா, நான் உனக்கு காட்ட மாட்டேன், காட்ட மாட்டேன்.
ஆ, எனக்கு காட்டாத காட்டாத மூடு கண்ணுக்கு நீ காட்டு.
ஏய், உனக்கு காட்ட மாட்டேன்.
ஏன்? ஆ
நீ உன்னுடைய காட்டினா அந்த மலரு நல்லா மலர்ந்து இருக்கிறது கூட உன் கண்ணு பட்டுச்சுன்னா அந்த பொண்ணு போய் கண்ணு போட்டு போச்சுன்ட்டு அப்படியே பொசிங்கணும், அப்படியே போயிடும்.
ஆ ஆ ஆ ஆ அப்படி புண்ணா போடுன்ற. ஓ சரி, காட்டாத. ம்.
அதனால எங்க வீட்டுக்காரர்கிட்ட போனோம்.
ஆ ஆ போலாமே.
போலாமா? ஓடி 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 ஓடி.
ஆ
சாமி சரியா?
ஆ ஆ
அப்படி இருந்தா மன்னவா?
தேவி, பிருந்தாவனம் சென்று பார்த்து விட்டாயா?
ஆ
ஆமா
பஞ்சனைக்கு போலாமா?
மன்னவா, போல சாமி.
தேவி,
எவ்வளவு ஆசை இருக்கிற?
உண்மை.
ஆ பண்ண.
எத்தனை நாள் ஆயிடுச்சு?
எத்தனை நாள் ஆச்சு?
எத்தனை நாளா ஆயிடுச்சு.
ஆ
ஆனா இது வரைக்கும் பஞ்சனி வரேன்னு சொல்லிட்டு இப்ப பிறந்தவனத்தை கூட்டிட்டு வந்து காமிச்சேன்.
உண்மை உண்மை.
ஆ
ஆனா அப்படி காண்பித்தோம். இப்ப வர போலாமான்னு கேக்குறல, போலாமா? போடு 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 போடு.
போலாம் வா போ. தேவி,
மன்னா, இன்று தினத்திலே பார்த்தா பஞ்சனைக்கு போலான்னு சொல்லிட்டு அப்புறம் போகும் பொழுது
பார்த்தால்
அவ்வளோதான், ஒரு ரெண்டே ஒரு 5 நிமிஷம் வந்துடுறேன்.
எனக்கு ஒரு ஆசை மன்னா, எனக்கு ஆசை
என்ன ஆசை உனக்கு? அதனால
ஆசை.
பிருந்தாவனத்தை சுத்தி பார்த்ததும் பார்த்து என்ன ஆசை உனக்கு?
என்ன எல்லாமே சுத்தி பார்த்துட்டேன். மான்கள் ஓடுது, மயில்கள் ஆடுது, இந்த மலர்கள் ஆகப்பட்டது எவ்வளவு விசித்திரமாக இருக்குது.
ஆ சொல்லுங்க.
ஓ,
அது மட்டும் இல்லாம அந்த
தேவர் பிறந்த இடத்தையெல்லாம் பார்த்து சுத்தி பார்த்து விட்டு வந்தாய்.
எல்லாம் சுத்தி பார்த்துட்டேன். ஆனா அதுல ஒண்ணு, அதுல ஒண்ணு, அதுல ஒண்ணு, அந்த மலர் தோட்டத்துக்கு போனா அப்படியே இப்படி பறிச்சுட்டு வந்துட்டேன் மன்னா.
என்ன என்ன தேவி? தேவி தேவி தேவி
மன்னா,
தேவி, என்ன வார்த்தை செய்தாய் என்று பார்த்தால் நான் பார்த்து விட்டு தான் உன்னை வர செய்தேன்.
மன்னா.
ஆபத்து
தேவி, அடி ஆபத்து நேருமாடி லட்சுமியே பெண்ணே, லட்சுமியே, லட்சுமி. இந்த பிருந்தாவனத்தில் பார்த்தால் நான் எதையுமே கைவிட்டு பறிக்க கூடாது என்று சொன்னேன்.
சரி.
அப்படி பார்த்தால் மலர்களை கொண்டு வந்திருக்கின்றாயே.
ஆமா
அடி ஆபத்து நேர்ந்தாமடி லட்சுமியே பெண்ணே, லட்சுமியே, லட்சுமியே பெண்ணே, லட்சுமியே, ஓ பெண்ணே, லட்சுமி பெண்ணே, என்ன காரியம் செய்தாய்?
மன்னா. மன்னா, அந்த குளத்திலே சென்று பார்க்கும் பொழுது அதுல ஒரு 108 இதழ் கொண்ட செந்தாமரை மலர் சாமி
பார்க்கும் போது ஓ 108 இதழ் கொண்ட செந்தாமரை மலர் அழகாக இருந்தது, விசித்திரமாக இருந்தது,
அழகாக இருந்தது, விசித்திரமா இருந்தது, என்னுடைய கண்ணுக்கு பொருத்தமாக இருந்தது.
இருந்தது. ஓ, உனக்கு பார்ப்பதற்கு கண்ணுக்கு அப்படியே சூரிய பிரகாசம் போல இருந்தது இருந்தது.
அதனால எனக்கு கண்ணுக்கு பொருத்தமாக இருந்தது. அதனால இந்த மலரை நான் பறிச்சுட்டு வந்துட்டேன் சாமி.
தேவி, சரி, போன பார்த்த பறித்து கொண்டு வந்து விட்டாய். நான் என்ன செய்ய வேண்டும்?
ஆமா மன்னவா, ஆனா நான் பஞ்சனைக்கு வரணும் அப்படின்னா இந்த மலரை எவ்வளவு வாசமாக இருக்கிறது என்று சொல்லி அந்த மலரை வந்து இந்த மூக்கினால் முகர்ந்து என் கூந்தலிலே வச்சீங்கன்னா எனக்கு அதை விட சுகமே ஒண்ணுமே இல்லை சாமி.
மலரை ஓ, கூந்தலில் வைத்தால் நம்ம பஞ்சமிக்கு போலாம்.
ஆமா
ஏய், இத மூந்தா என்ன நேருன்னு உனக்கு தெரியாது.
அர்த்தாச்சு.
கேட்டா மனைவி கேட்டா செஞ்சுதான் ஆகணும்.
ஆமா
எத்தனை சொன்னாலும் உட போறதில்ல.
மனைவி என்ன கிடக்குது?
நான் வேணான்னாலும் இதுக்கு மேல ஒண்ணும் செய்ய போறதில்ல.
விட போத்தலாவா?
தேவி, இந்த மலரை நான் என்ன செய்ய வேண்டும்?
மன்னா, இந்த மூக்கினால் முகர்ந்து என்னுடைய கூந்தலில வைக்கணும்.
அப்படியா?
அப்படி வச்சுதான் உண்டானா நான் பஞ்சனைக்கு போலாம், எனக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும்.
பஞ்சனைக்கு அப்படியா? சரி, அப்படியே நான் வைக்கிறேன். பஞ்சனைக்கு போலாம்.
அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும். அந்த முகத்தை பாரா, இந்த மலரை நானும் முகத்தை பாரா. இந்த மலரை நானும் முகத்தை பாரா.
மன்னவா சாமி.